அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர், இப்பொழுது அந்த பேர் ரொம்ப பொருத்தம், மீட்பு போர் 191வது நாளை அடைந்திருக்கிறது. 190வது நாள் வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய முக்கியமான நாள். அதில் முதல் முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், பல ஆண்டுகளுக்கு பின்னால் நேற்று தான் காசா பகுதி மக்கள் ராத்திரி நிம்மதியாக தூங்கினார்களாம். அடுத்து அந்த ராத்திரியில் அறவே நிம்மதி இல்லாமல் இருந்தது இஸ்ரேல். இஸ்ரேலில் வாழ்ந்த மக்கள், சியோனிஸ்டுகள், வந்தேரிகள் எல்லோரும். இன்னொரு நாடு இது அத்தனை இயக்கி கொண்டிருந்தது, அது ஈரான். கவிதை தான் பாடவில்லை, மற்றபடி எல்லாம் பாராட்டு கூட்டமாகவே இருக்கிறது ஈரான். நேற்று தடுத்துட்டேன் தடுத்துட்டேன்னு சொன்ன எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நியூயார்க் டைம்ஸில் பைடன் சொன்னதாக ஒரு தகவல் வருது. அது என்னன்னா, unprecedented in history, Iran's attack in Israel is unprecedented in ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு அவ்வளவோட நிறுத்திக்கிட்டார். ஆனால் அங்கே New York Times, Wall Street Journals, இந்த பத்திரிகை மாறிங்கிற பத்திரிகையெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, American and Israel deterrence of no use. அமெரிக்காவும் இஸ்ரேலும் எல்லாத்தையும் தடுத்து விடுவேன்னு சொல்லுவது பெரிய பம்மாத்து. நேற்று நம்ம பெருசாக எக்ஸ்போஸ் ஆகிட்டோம். அப்போ அந்த நவா டீமில் நேற்று ஒரு மிசில் தான் விழுந்தது அப்படின்லாம் படமெல்லாம் போட்டானோ, இன்னைக்கு ஒத்துக்கிட்டானோ, அந்த பேஸ் ஃபுல்லாகவே போயிட்டுது. இவங்க நேற்று தோல்வியை மறைக்கிறதுக்கு எல்லா பொய்யையும் சொல்லி கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது அதை ஒத்துக்கொள்கிறார்கள். இனி நம்ம வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு சொன்ன பிடன் என்ன சொல்லியிருக்கிறார், Iran's attack on Israel's military facilities are unprecedented. எல்லா மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸும் அவனால் தாக்க முடியுங்கிறது நம்ம கற்பனையே பண்ணி பார்க்கவில்லை. அப்போ நம்ம முதல்ல நேற்று சொன்னது ஒரு உண்மை. நேற்று தான் காசால நைட்டு கொஞ்சம் இதாக இருந்தது அப்படி. தீபாவளி அவ்வளோ இங்கே எங்கள் இஸ்ரேலில். அடுத்து அன்ன ஒரு நைட்டுக்கு மட்டும் $1 பில்லியன் செலவாயிருக்கு இஸ்ரேலுக்கு, ஒரே நாள் இரவுக்கு. ஏன்னா இருந்த எல்லா வார் பிளேனையும் வேணா பறக்க விட்டுக்கிட்டே இருந்திருக்கான். பெட்ரோல், அதை பாதுகாக்கிற இடம், மக்களை கொண்டு போய் ஷெல்டரில் போடுறது, இது எல்லாம் சேர்ந்து $1 பில்லியன் செலவாயிருக்கு. நம்ம சொன்ன மாதிரி இன்னொரு 10 நாள் தள்ளி போட்டிருந்தானா, 10 நாள் இப்படி வருகிறது வருகிறதுன்னு சொல்லியிருந்தானா, பல பில்லியன் பில்லியன் டாலர்ஸு அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கும். அதுக்கு பிறகு இஸ்ரேலுடைய Button, former secretary adviser to the United States என்ன சொல்லியிருக்கேன்னா, American and Israeli deterrence lost to Iranian drones. அமெரிக்காவினுடைய வான் தடுப்பும் இஸ்ரேலுடைய வான் தடுப்பும் ஈரானுடைய ட்ரோன்ஸுக்கு முன்னால் தோத்து போய்விட்டது. அடுத்தது 60,000 டன்னு ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். நேற்று ஈரான் தாக்குனால 60,000 டன் எக்ஸ்ப்ளோசிவ் இஸ்ரேலில் மட்டும் விழுந்துருக்கு. ஜோர்டான் வந்து சரியாக கணிக்க முடியாத அளவுக்கு குழப்பிட்டு கிடக்கான், அபிஷியலாக டினை பண்ணுறான். ஆனால் சில மீடியாக்கள் என்ன சொல்லுதுன்னா, மேல மீடியான்னா அந்த இதெல்லாம் இல்லை, நம்ப தகுந்த விஷுவல் மீடியா என்ன சொல்லுதுன்னா ஒன்று ரெண்டை தடுத்து தான் இருக்கிறான் என்று சொல்லுகிறது. ஆனால் அங்கே ஜோர்டானில் தடுத்தா ஜோர்டானுக்கு உள்ளால வரணும்ல, அந்த வான்வெளியில் எதுவும் இல்லை. ஆகவே ஜோர்டான் இப்போ நமக்கு எதிரி அல்ல என்பதை அது உறுதி செய்கிறது. அடுத்தது இஸ்ரேலி வெப்சைட்டு வாலா சொல்லுது, ஈரானுடைய தாக்குதல் அவன் இவ்வளோ அழகாக தாக்க முடியுங்கிறது, the rules of games completely change. அதாவது யுத்தத்தினுடைய விதிகள் எல்லாம் மாறிவிட்டது. இங்கே இஸ்ரேலு காசாவில் அடிச்சுட்டேன், கானியோனூஸில் அடிச்சுட்டேன், அங்கே அடிச்சுட்டேன், இங்கே அடிச்சுட்டேன்னு சொல்லும்போது ஒரு தாதா பார்த்துக்கிட்டே இருக்கான். கை விட்டு போகும்போது அவன் தாக்குனான்னா உங்கள் நேற்று யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கம்ப்ளீட்டாக இஸ்ரேலுக்கு உதவி செய்திருக்கான், அப்படி இருந்தும் தடுக்க முடியல. அப்போ கம்ப்ளீட்டாக தடுக்க முடியாத ஒரு பெரிய வல்லரசு அங்கே காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து இப்போ எல்லாத்தையும் மாற்றணும். இதில் நேற்று நடந்ததில் மிகப்பெரிய இது என்ன தெரியுமா? இந்த ரஃபால இருந்தவங்க நார்தன் காசாவிலிருந்து வெளியில் வந்தவங்க எல்லாம் நார்தன் காசாவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. தௌசண்ட்ஸ். அதை என்ன எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா, இது ஓல்டு மீடியா ஃபுல்லாக என்ன எப்படி டிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா, ரிவர்ஸ் வேவ் ஆஃப் டிஸ்பிளேஸ்மெண்ட். இது வரைக்கும் larger wave of displacement in northern காசான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க இப்போ? ரிவர்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட், எல்லாம் திரும்ப போகிறாங்க. இதில் ஒரு அதிசயம் ஆனால் உண்மை என்னன்னா, ஒரு செக் போஸ்ட்டு தாண்டி போயிட்டு போன உடனே, அதாவது கானியூனிஸ்ல இருந்தும் ரஃபால இருந்தும், அதாவது சதர்ன் காசால இருந்து நார்தன் காசாவுக்கு போகும்போது செக் போஸ்ட்டை தாண்டின உடனே ரிலேட்டிவ்ஸு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் இருக்க நார்தன் காசாக்குள்ளால என்ட்ரு ஆனவங்க சதர்ன் காசால இருக்கிறவங்க ஃபோன் பண்ணாங்க, செக் போஸ்ட்டில் ஒன்றும் இல்லை வந்துருங்கன்னு அவங்க போகிறாங்க. ஆனால் இந்த அதிசயமான விஷயம் என்னன்னா, இஸ்ரேலுடைய செக் போஸ்ட்ல இருந்து அவங்கள்ட்ட யார் யாரோட செல்போனெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இஸ்ரேலி அதை இப்படி பதிவு செய்கிறது நம்மளுடைய Ynet. Israeli army itself called displaced families. இஸ்ரேலிய இராணுவமே அழைத்தது. இன் ஸ்கூல்ஸ், அவங்க ஸ்கூல்ல எல்லாம் கேம்பில் இருந்தாங்கல்ல, ஷெல்டர் எடுத்திருந்தாங்கல்ல அங்கே, that men over 50 allowed. என்ன அல் அக்ஸா ரூல் இங்கே வந்துட்டு, அல் அக்ஸா ரூல் இங்கே வந்துட்டு எப்படின்னு சொன்னால், men over 50, male children below 40, below 14, male children below 14 and women of all ages were allowed to return to northern Gaza. இதில் என்ன தெரியுமா, இந்த அடி வாங்குற வரைக்கும், ஈரானில் அடி வாங்குற வரைக்கும் நத்தியான்ஹு பேச்சுவார்த்தை இழுத்துக்கிட்டே இருந்தான். நான் ரஃபாக்கு போயிடுவேன், ரஃபாக்கு போயிடுவேன். இவன் பயப்படுவான்னா, இவனை பயப்படக்கூடிய ஆள் இல்லைப்பா, எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க அல்லாவை தவிர. அதனால தான் அவங்களுக்கு ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ்னு பேர். அப்போ இதில் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் அவன் இழுத்தது என்னன்னா, நார்தன் காசாக்கு இல்லை இருந்து வந்தவங்கள நாங்கள் அங்கே அலோவ் பண்ண மாட்டேன்ட்டு ஒரு கட்டத்தில் 40,000 டெண்டை போட்டு நான் அவங்கள அனுப்புகிறேன்னா, இல்லை 8 லட்சம் மக்கள் வந்திருக்காங்க, 8 லட்சமும் திரும்ப போகணுன்னு ஹமாஸ் போராளிகள் சொன்னார்கள். இதனால் தான் இந்த பேச்சுவார்த்தை இழுக்குன்னு சொல்லிட்டு இருந்தானுவான். அது இல்லை அவனுடைய பம்மாத்தை பேச்சுவார்த்தை இழுக்கு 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 இழுக்குன்னு சொல்லி என்ன செய்யலாம், அதுக்குள்ளால ஹமாஸ் அழிச்சிருவான், டனல்ஸ் அழிச்சிருவான், ஏதாவது ஒரு ஹாஸ்டேஜஸாக கையில் கிடச்சிட மாட்டாங்களா எல்லாம் பார்த்தான். இப்போ என்னன்னா சொல்லாத கொள்ளாத அவனுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ராத்திரி நல்ல ராத்திரி தான் காசாக்கி, ஆனால் எல்லாரும் நார்தன் காசாவுக்கு ஓடி போய்விட்டார்கள். அதுக்கு பிறகு இப்படி கும்பல் கும்பலாக போகிறாங்க. இந்த ரிவர்ஸ் டிஸ்பிளேஸ்மெண்ட் நடக்குன்னு சொன்ன உடனே இஸ்ரேல் இராணுவம் வந்து என்ன சொல்லிருங்கன்னா, இல்லை நாங்கள் சலாதீன் ஸ்ட்ரீட்டு அல் ராசித் ஸ்ட்ரீட்லாம் உங்களை போகலான்னு சொல்லலை, அதெல்லாம் யுத்த பகுதிகள், நாங்கள் குண்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு பிறகு நேற்று நைட்டு ஒரு குண்டு போட்ட மாதிரி தெரியுது, ஒரு சத்தம் கேட்குது. இப்போ மக்கள்லாம் கொஞ்சம் அங்கங்கே விரண்டு ஓடுறாங்க, திரும்ப போகிறாங்க. ஆனால் கேஷுவாலிட்டி எதுவும் இல்லை. அது பம்மாத்தா இல்லைன்னா வேற எப்பமாவது உள்ளதை எங்கே கொண்டு வந்து சேர்க்கிறானோலா, இந்த இதெல்லாம் அதை நம்பகரமாக இல்லை. ஆனால் இந்த அறிவிப்பை பார்க்கும்போது இஸ்ரேலோட இராணுவம் மக்களை அழைத்து men above 50, children below, male children below 14 and women of all ages northern காசாக்கு போகலான்னு அறிவித்தையில இருந்து நேற்று ரொம்ப நிம்மதியாக தூங்கினதோட மட்டுமில்லை, நார்தன் காசாக்கு போயிட்டாங்க. எல்லாரும் எழுதுறான், சீஸ்ஃபயருக்கு இருந்த ஒரே முட்டுக்கட்டையும் உடஞ்சுது, அதனால இப்போ நீ சீஸ்ஃபயருக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இது இஸ்ரேல் மீது நாட்டம் உள்ளவங்க. இப்போ நத்தியான்கு போய் நேற்று ஒளிஞ்சிருந்தான்னு சொன்ன பாருங்க, அந்த இடத்த பற்றி நிறைய சொல்கிறாங்க. அது அமெரிக்கன் ஜூஸு பில்லியனரு, அது அங்கே இருந்து இங்கே இருந்து நாலு வெளியில் வரலை. கடைசியில் என்ன சொல்லிட்டான்னா, எந்த மினிஸ்டரும் நேற்று நடந்த நஷ்டங்களை பற்றி வெளியில் பேசப்படாது, எந்த மீடியாவுக்கும் எந்த தகவலும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நேற்று விடிய விடிய மசூரா ஈரான் அட்டாக்குக்கு திரும்ப மதுரை அட்டாக் உண்டானே, அது கடைசியில் எப்படி முடிந்தது என்று சொல்கிறான். வித்தவுட் மேக்கிங் எனி டிசிஷன், ஒரு முடிவும் எடுக்கவில்லை. அதாவது டிசிஷன் மேக்கில் ஒரு பிரின்சிபல் சொல்லுவாங்க, not making a decision itself is a good decision. சில சமயங்கள் எல்லாரும் கூடி இப்போ ஒரு முடிவு வேண்டான்னு முடிவு எடுக்கிறது ஒரு நல்ல முடிவுன்னு, அந்த விதத்தில் வேணா அதை நல்ல முடிவுன்னு சொல்லலாம். இப்போ ஈரானுக்கு எப்போ பாராட்டு கூட்டம் போட்டு தீராது. அதை சில வேர்ல்டு மீடியா என்ன சொல்லுதுன்னா, எப்படிப்பட்ட ஈரான் என்று சொன்னால் 840 கோடி மக்கள் உலகத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய மனசு புண்படாமல் அழகாக நல்ல இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளுக்கு உள்ளால் நின்று போர் மாண்புகளுக்கு உள்ளால் நின்று பண்ணது மிகப்பெரிய அதிசயம். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஐரோப்பிய நாடுகளும் என்ன பார்த்தோன்னா, கொஞ்சம் சிவிலியனுடைய பணம் விழும், அதை வச்சுட்டு பாத்தியா பாத்தியா ஈரான் வந்து மிகப்பெரிய காட்டுமிராண்டி நாடு, இவ்வளோ நாளும் நீங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராடினீங்களா, இப்போ உங்களுக்கு பணமே தாரம், தெரு தெருவாக போராடுங்கன்னு சொல்லியிருப்பான். ஆனால் இஸ்ரேல் மீடியாவே சொல்லிடுது, லட்சியம் ரெண்டாகத்தான் இருந்திருக்கிறது. ஒன்று அப்பாவிகளை கொலை செய்வதில்லை, ரெண்டாவது எல்லா மிலிட்ரி சைட்டையும் தாக்குறது. இப்போ இங்கே அவன் சொன்னான் இவன் சொன்னாங்கிறத சேட்டலைட் இது வந்துருக்கு. அதில் எங்கெல்லாம் தாக்குனாங்கிறத ரெட்டில் காட்டுறான். இஸ்ரேலில் ஒரு இடமும் பாக்கி இல்லை, அவ்வளோ இடமும் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. அதனால தான் ரெண்டு விஷயம், அமெரிக்காவினுடைய பிடன் சொல்கிறான் எல்லா இராணுவ தளங்களும் தாக்கப்பட்டு விட்டதுன்னு ஒன்று, ரெண்டாவது நம்மளுடைய வான்வெளி தடுப்பும் இஸ்ரேலுடைய வான்வெளி தடுப்பும் எந்த புண்ணியம் இல்லதே தெரிஞ்சோன்னு அதான் சொல்கிறான். இனிமேல் கேமு இது அமெரிக்கா வந்து சூப்பர் பவர் கிடையாது, ஈரான் தான் சூப்பர் பவர். இன்னும் அதில் தானாக விளைஞ்ச ஒரு பலன் என்னன்னா, ஈரானால் இஸ்ரேலினுடைய எந்த பகுதி எப்பவும் தாக்க முடியுங்கிறது. அவன் எப்படி வச்சுக்கிட்டு காசால போய் நான் ரஃபாக்கு போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன். ரஃபால இன்னொன்று நடந்துருக்கு தெரியுமா? ரஃபால இவன் ஒருவேளை வந்து அதிகமாக பணத்தை கூச்சிடப்படாதுன்னு எகிப்து வந்து பார்டரை திறந்து விட்டுரு. கொஞ்ச நாளைக்கு இங்கே வந்து உட்காந்துட்டேன், அவன் ரஃபாக்கு வந்துட்டு போன அப்புறம் போங்க, எப்படியும் ரஃபால வந்தால் நம்ம சகோதரர்கள் உள்ளவரையும் பணமாக தான் அனுப்புவான், அதுக்கு பிறகு போங்க. இப்போ நார்தன் காசாக்கும் போயிட்டாங்க. சதன் காசால இருந்தும் ரஃபால இருந்தும் கான்யூனிஸில் இருந்தும் எங்க நார்தன் காசாக்கும் போயிட்டாங்க. இப்போ ரஃபாக்கு போனேன்னா உனக்கு அங்கே காத்திருக்கிறது வெறும் மரணம் தான். இது இடையில இவ்வளவு நடக்கல. இதில் என்ன தெரியுமா பெரிய இது, இந்த பாலஸ்தீன முஜாஹிதுகள் காசா பகுதியிலிருந்து எப்போ நாங்கள் நேற்று அடித்தோம்ப்பா, அதை கொஞ்சம் சொல்லுங்கப்பா. ஒரே ஈரான் வாழ்த்துறையாக இருக்கு, ஒரே ஈரான் ஈரான் ஈரான்னு ஈரான் பண்ணையில் நாங்கள் நிம்மதியாக தூங்கினோங்கிறதும், நேற்று நுசிரத்துங்கிற கேம்புக்கு வந்தவங்கள கொத்து கொத்தா கொன்னப்பா, அதை நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நேற்று அவன் அடித்து நிமித்திருக்கான். ஆனால் அந்த செய்தியை இப்போ யாரும் கண்டுக்கிட மாட்டான். நீங்கள் வழக்கமாக கொள்றது தானேயா யூதர்களை, அது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஈரான் தாக்குறது எங்களுக்கு அடுத்த தீனி என்னன்னா இஸ்ரேலை எதிர்த்து தாக்க மாட்டான். ஆனால் அவன் நேற்று வித்தவுட் டிசிஷன் போஸ்ட்போன்டு. கடைசியில் வேற ஒரு, அதை இஸ்ரேல் மீடியா சொல்லலை, இந்த இவனுக்கு வெஞ்சாமரம் வீசுகிற மீடியா இருக்கு பாருங்க, அவங்க சொல்கிறாங்க அவங்க நெத்தன்யாகுட்டையும் பென்னி கேன்ஸ்டையும் விட்டாங்க ரிட்டாலியேஷனை பற்றி. பென்னி கேன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஈரான் அங்கே இருந்து நம்ம இஸ்ரேலை சுற்றி உள்ள எல்லா நாட்டிலையும் அவனை இஸ்லாமிக்க ரெசிஸ்டன்ஸாக வச்சுருக்கான். அதனால நம்ம இப்போ எதுவும் செய்ய முடியாது, நமக்கு க்ளோஸராக மற்ற அவங்க கிடைக்கணும். ஏன்னா 1100 கிலோமீட்டர் தாண்டி போய் ஈரானை தாக்குறதுக்கு அவன் என்ன தூங்கிட்டு இருப்பான் உன்னை போல நினைச்சியா? பயந்து பங்கருக்குள்ளால ஓடிட்டு இருப்பான்னு நினைச்சியா? இல்லை. அவன் உடனே என்ன சொன்னான், அப்படியெல்லாம் வந்தால் வேற ஒரு ரிட்டாலியேஷனை சந்திப்பீங்க, அது உங்களுக்கு ஃபேட்டலாக இருக்கும், உங்கள் விதி முடிவு நாளாக அது இருக்கும் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அடுத்தெல்லாம் நிறைய இஸ்ரேல் எக்ஸ்பர்ட் சொல்லிட்டாங்க, திரும்ப அடிக்கிற உனக்கு புத்திசாலித்தனமே இல்லை, அமெரிக்காவை நம்ம நம்பாத டெட்டரன்ஸுக்கு வேற ஆயுதங்களை மட்டும் வாங்கிக்கோ அப்படின்னு. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா வந்து எம் கடன் பணி செய்து கிடப்பதே, காலையிலிருந்து சாயங்காலம் வர இது அடிப்போம், அதுக்கப்புறம் வந்துடுவோம், ஈரானுக்கு ஹே ஹே இன்னும் ஒரு பாராட்டு அப்படி தெரிவிச்சுட்டு அவங்க நேற்று கொஞ்சம் முக்கியமான வேலையெல்லாம் செய்திருக்காங்க. அதாவது நேற்று நான் சொன்னேன், ஹிஸ்புல்லா வந்து இதுவரைக்கும் தாக்காத கஃபர் புலும் என்ற இடத்தை தாக்கி இருக்கிறது. அது என்னன்னா இஸ்ரேலோட இராணுவ தளவாடமும் ஸ்பை எக்யூப்மெண்ட்டும் நிறைய இருந்திருக்கு. ஆனால் இஸ்ரேல் என்ன செய்திருக்கான், இது தாக்குவான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இன்னொரு ஏரியாவில் டெல் நமிசாங்கிற ஏரியாவில் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான். இந்த வேவு பார்க்கிற மிஷினு தளம் எல்லாம் அங்கே மாற்றிருக்கான். அதை ரொம்ப ரகசியமாக வச்சுருந்துருக்கான். நேற்று அதை அடிச்சிருக்காங்க. அவங்க வழக்கமாக ரஷ்யத்தில் ஆலம் ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் இதெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஆனால் நேற்று அடிச்சதில் ரொம்ப பிரத்யேகமாக எடுத்து சொல்ல வேண்டியது இது. ஏன்னா இவன் மறைச்சு மறைச்சு வைக்கிறான், அவன் தேடி தேடி போய் அடிக்கிறான். அதான் நடக்குது அங்கே. அடுத்தால நம்ம இதில் ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ஈராக் என்ன செய்திருக்குன்னா, நேற்று அமெரிக்கன் பேசல இந்த சந்தடி சாக்கில் அடிச்சிருக்கான். அது ஒருவேளை ஒரு வார் டாக்டிக்ஸாகவும் இருக்கும். அமெரிக்கா வந்து இஸ்ரேலு ஈரானுன்னு இருக்கும்போது உள்ளே பூந்து அடித்தான்னு தெரியாதுல்ல, ஆனால் அடி நிமித்திரான் நிமித்திருக்கான். இப்போ எல்லாரும் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கான். அன்னைக்கு அதில் சொல்லியிருக்கான், க்ளீனாக ஒரு டைம் டேபிள் போடு, என்னைக்கு என்னைக்கு வெளியில் போவான்னு, சீக்கிரம் வெளியில் போயிரு, இல்லைன்னா அந்த பேஸ் அவ்வளோத்தையும் நாங்கள் அடிச்சிருவோம்னு. ஏற்கனவே ஈரானும் சொல்லியிருக்கு, அனாவசியமாக இந்த இதுலெல்லாம் நீ தலையிட்டியன்னா உன்னுடைய பேஸையும் உன்னுடைய இராணுவ தளங்களையும் உன்னுடைய சொத்துக்களையும் இந்த மெடிட்டரேனியன் இதில் இருக்கிறத நாங்கள் அழிச்சிருவோம் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ இப்போ ஹவுத்தீஸ் வந்து எங்கள் கடமைக்கு ரெண்டுப்பா, ஒன்று இலியாட்டு ஒன்று ஹைஃபா, இந்த ரெண்டுக்கும் நாங்கள் அனுப்பிட்டோம். அப்புறம் நீங்கள் தான் என்ன தான் அடித்தாலும் இப்போ ஈரானை பற்றி தானே கவலைப்படியோ. ஈரான் ஒரு மிசில் வந்து விழுந்தா அதுக்கு ஆஹோ ஓஹோங்கிற நான் ஒரு நாட்டினுடைய தலைவன் நேற்று நான் சொன்னேன், சர்ச்சனை சொல்லி சொன்னேன், ரசூல்லாவை சொல்லி சொன்னேன், எதிரிகளுக்கு வலது பக்கத்தில் நிற்கிறீர்கள், அவ்வளோ நெருக்கமாக நிற்பாங்க. இந்த ஓடி போய் ஒளிஞ்சிருக்கான். அவன் ஒளிஞ்ச இடத்துல என்னென்ன வசதிகள் இருந்துலாம் வீடியோ இது செய்தி போடுற அளவுக்கு போயிருந்திருக்கான். அப்புறம் எல்லாம் முடிஞ்சு கேட்டிருக்கான், ஒன்றும் இல்லையா, எல்லாரும் போயிட்டான்ல, இனிமேல் யாரும் பார்க்க மாட்டாங்களேன்னு வெளியில் வந்து வார் கேபினெட்டில் ஒன்று இப்போ முடிவு பண்ணாண்டா போங்க ஒன்று முடிவு பண்ணியிருக்கான். அப்போது இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கருணையினால் என்ன ஆகிப்போச்சுன்னு சொன்னால், அமெரிக்கா அது இயக்கக்கூடிய இஸ்ரேல் இந்த ரெண்டு பேருடைய தோல்வி உறுதியாக்கப்பட்டு விட்டது. ஈரானுடைய the promise of the faithful சொல்கிறாங்க, அல்லது இந்த ட்ரூத்ஃபுல் பிலீவர்ஸ் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அட்டாக்கு பேர அந்த அட்டாக் இவ்வளவு சாதனையை செய்திருக்கு. சகோதரர்கள் ஒரு நாட்டை இப்படி பாராட்டினாங்கன்னா என்ன எதிரிகள் எல்லாமே. மொசாது சீப் சொல்லியிருக்காரு, ஏயா பொத்திட்டு போயா இவ்வளவோட விட்டானேன்னு. அவன் நல்ல காலம் சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணலை, இல்லைன்னா பிணங்களை குவிச்சிருப்பான். அதனால் விட்ட வரைக்கும் நம்ம தப்பிச்சோம். அதனால் நம்ம வந்து இந்த ரிட்டாலியேஷன்லாம் இல்லாமல் இது பண்ணுங்கன்னு. ஆனால் நம்ம ஹரஸ் பத்திரிகையில் அது வந்து நத்தியானுக்கு நேற்று 2-3 பட்டங்களை கொடுத்துருக்கு. ஸ்டூபிட் நத்தியானு, வீக், ரொம்ப பலவீனமானவன். அடுத்தது லையிங், ஒரே பொய்யத்தான் சொல்லுவான். இவ்வளோத்தையும் சொல்லிட்டு கவர்ட் அண்ட் இன்காம்பிட்டன்ட் கடைசியில் கொடுத்த 2 பட்டம். இவன் ஒரு கோலை ஓடி ஒளிஞ்சிருக்கான். அடுத்தது இன்காம்பிட்டன்ட், அவன் தலைமை பதவியில் இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவன். ஆனால் அவனுக்கு மொத்த இஸ்ரேலும் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அவன் ஜெயிலுக்கு போகாமல் வெளியில இருக்கணும். அடுத்து ஒரு இது என்னன்னா, நம்ம போராளிகளுக்குள்ள Axis of Islamic Resistance drones வச்சு அவங்க தனிப்படைப்பிரிவை உருவாக்குறாங்க. அந்த ட்ரோன்ஸ் அவ்வளோ இஸ்ரேலில் இருந்து வந்ததை சுட்டு வீழ்த்தி கையில் எடுத்தது. அப்போ ஒரு தனி படைப்பிரிவுக்கு தீனி போட்டது இஸ்ரேல் என்று இந்த யுத்தம் இஸ்ரேலை நையாண்டி பண்ணவும் ஈரானுடைய புகழை தூக்கி பிடிக்கவும் ஹமாஸ் போராளிகளுக்கு வெற்றி கைகூடுகிறது. இனி சீஸ்பயரை தவிர வேற வழி இல்லை. சீஸ்பயரில் அதான் போர் நிறுத்தத்தில் மிக முக்கியமான கட்டமாகிய நார்தன் காசாக்கு மக்கள் போக வேண்டியது நேற்று போயிட்டாங்க. வடக்கு காசாக்கு நேற்றும் போயிட்டாங்க, இன்னைக்கும் போயிட்டாங்க. காரு, வண்டி, லாரி நீயே கூப்பிட்றல. அப்படி இந்த யுத்தம் இனி இஸ்ரேலுக்கு ஒரு முடிவு, போராளிகளுக்கு நிம்மதி. ஆக ஒரு பாலஸ்தீன ஸ்டேட்டா அல்லது ஒரே ஸ்டேட்டு அது பாலஸ்தீனர்களுக்கா என்று முடிவை நோக்கி போய்கொண்டிருக்க இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அனைத்தையும் கொண்டு வந்து.